தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்னு உங்களுக்கு தெரியும். நான் சொல்கிறேன், தட்டுங்கள் சரியாயிடும், கேளுங்கள் கொடுக்கப்படும். என்னங்க தட்டுனா சரியாகும்னு கேட்குறீங்களா? உங்களோட உடம்புல இருக்கக்கூடிய முக்கியமான அக்கு ப்ரெஷர் பாயிண்டில் நான் சொல்கிற மாதிரி தட்டுனீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய சின்ன சின்ன வலிகள், மனம் சார்ந்த பதட்டங்கள், கவலைகள், துன்பங்கள், சிக்கல்கள் சரியாகுங்க. இந்த தெரப்பி வந்து இஎஃப்டி தெரப்பின்னு சொல்லுவாங்க. எமோஷ்னல் ஃபீலிங் டேப்பிங் தெரப்பின்னு சொல்லுவாங்க. நம்மளோட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொந்த பந்தத்தோட இலவு வீட்டுக்கு போனீங்கன்னா பெரியவங்கெல்லாம் எப்படி அழுவாங்க தெரியுங்களா? மார்பிளை அடிச்சுட்டு அழுவாங்க. எதுக்குங்க மார்பிளை அடிச்சுட்டு அழுகணும் அப்படின்னா, துக்கம் போய் அநாகத சக்கரமான ஹார்ட் சக்கரமை லாக் பண்ணிடும். அப்போ அவங்களால மூச்சும் கூட விட முடியாது. இதே அடித்து அழுதாங்கன்னா அவங்ககிட்ட இருக்கக்கூடிய துக்கமும் ரிலாக்ஸ் ஆகும், அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ப்ரெஷரும் ரிலாக்ஸ் ஆகும், அந்த இலவு வீட்டில் இருக்கக்கூடிய துக்கத்தையும் குறைக்க முடியும். நமக்கு அதற்கு முன்னாடி ஆன மன அழுத்தம் துக்கமும் கூட சரியாகும். அதனால தான் பெரிய காரியத்துக்கு வாய்ப்பு இருக்கா போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. புரிஞ்சுதுங்களா? பெரிய காரியங்கிறது இறப்பு வீட்டை தான் சொல்லுவாங்க. ஸோ அதுதான் இந்த எமோஷன் ஃபீலிங் டேப்பிங் தெரப்பியோட சீக்ரெட்டு. இதைய இப்போ நம்ம ஊரை விட வெளிநாடுகளில் பல விதங்களில் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது ஒரு மெடிக்கல் டேர்ம்லையும் கூட வந்துருச்சு. நான் பல ஆண்டுகளாக நம்மளோட ஆனந்த ரகசியங்கிற பயிற்சி வகுப்பில் இந்த இஎஃப்டி தெரப்பியை சொல்லி தந்துக்கிட்டு இருக்கேன். உதாரணமாக உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஏழு பாயிண்ட்டை நீங்கள் தினமும் ஆள்காட்டி விரலுக்கு பின்னாடி நடுவிரலை இப்படி வச்சுட்டு இப்படி தட்டணும். அப்படி நீங்கள் ஏழு நிமிடங்கள் ஒவ்வொரு இடத்தையும் தட்டும் போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய சக்தி நிலையை மாறி அங்கே ரத்த ஓட்டம் சீராகி ஆக்சிஜன் நல்லா பரவி அதற்கு எனர்ஜி கிடைக்கும். அதுபோல் உங்களோட உடம்புக்கும் மனசுக்கும் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை பஸ்ட் பண்ணுறது, அதாவது ஸ்ட்ரெஸ்ஸை அடித்து துரத்துறது தான் இந்த இஎஃப்டி தெரப்பியோட ஸ்பெஷல். செப்டம்பர் அஞ்சிலிருந்து இந்த பயிற்சி வகுப்பை நான் பதினோரு நாள் நடத்த இருக்கின்றேன். தினமும் நான் உங்களுக்கு எப்படி இந்த டேப்பிங் தெரப்பியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றலாம், வாழ்க்கையை வளப்படுத்தலாம், வாழ்க்கையை ஆரோக்கியப்படுத்தலாம், வாழ்க்கையை சுறுசுறுப்பாக ஆனந்தப்படுத்துவது எப்படிங்கிறத சொல்லித்தர இருக்கின்றேன். இந்த பயிற்சி ஃபஸ்ட் டைம் நான் இதைய வாட்ஸ்அப்பில் நடத்துகிறேன். இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சோம்பலுங்கிறது வராது. டீப் ஸ்லீப் நல்லா கிடைக்கும். இரவு நேரத்தில் மட்டும் எந்த வேலையிலையும் சுறுசுறுப்பாக ஆற்றலோடு செயல்திறனோடு நீங்கள் செய்வீங்க. உங்களோட வாழ்க்கையில் இரண்டு மணி நேரம் செய்கிற வேலையை இந்த பயிற்சி ரெகுலராக செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்தில் செஞ்சு முடிக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு பெரும் சக்தி இந்த பயிற்சி வகுப்பின் மூலமாக கிடைக்கும். இந்த அற்புதமான இஎஃப்டி தெரப்பிங்கிற சிறப்பு கலையை நீங்கள் கற்றுக்கணும். கண்டிப்பாக உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி இந்த பயிற்சியில் கலந்துக்கங்க. உதாரணமாக ஒன்று சொல்லித்தரேன். உங்களுக்கு ஒத்த தலைவலி இருந்துகிட்டே இருக்குதுன்னு வைங்க. இந்த கட்டவரல் இருக்குல்ல, இந்த கட்டவரல் இந்த கோடு இருக்குல்ல, கோடுக்கு சென்டரில் இந்த இடத்துல இப்படி கையை வச்சு இப்படி கையை வச்சு நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் அமுத்துனீங்க அப்படின்னா அந்த தலைவலி சரியாகிவிடும். செஞ்சு பாருங்க. இது தலைவலிக்கு. அதாவது இந்த சைடில் ரைட் சைடு தலைவலி அடிச்சுன்னா லெஃப்ட் கட்டை விரலை அமுத்தணும், லெஃப்ட் சைடில் தலைவலி வந்துச்சுன்னா ரைட் கட்டை விரலை அமுத்தணும். அடுத்தது முடி நல்லா வளர்றதுக்கு இந்த நெகத்தை இப்படி உரசுனீங்கன்னா முடி நல்லா வளரும். இது போல் முதுகுத்தண்டில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த இடம் இருக்குல்ல, இந்த ரெண்டு இடம் இருக்குல்ல, இதைய இப்படி தட்டிக்கிட்டு வந்தீங்கன்னா முதுகு பிரச்சனையை, முதுகு ரிலாக்ஸ் ஆகும், முதுகு பிரச்சனை சார்ந்து படிப்படியாக தீர்வுகள் கிடைக்கும். நான் மறுபடியும் சொல்கிறேன், இது எலும்பை சரி செய்யாது, உள்ளே இருக்கக்கூடிய புண்ணுகளை சரி செய்யாது. இது எதை சரி செய்யும்னா, இப்போ நம்ம இறுக்கமாக நம்ம உடம்புல எந்தெந்த பகுதியில் இருக்கோ அதெல்லாம் சரி செஞ்சிடும், அதற்கான தீர்வுகளை கிடைக்கும். ஸோ இந்த ஸ்பெஷலைஸ்டு இஎஃப்டி தெரப்பி கிளாஸை செப்டம்பர் அஞ்சுலேருந்து நீங்கள் கற்றுக்கலாம். குறைந்த நபர்களுக்கு சிறப்பு சலுகையோடு இந்த பயிற்சி நடக்குது. இந்த பயிற்சியில் உங்கள் பெயரை பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு உடனே பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க.